எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சக்கரவள்ளி கிழங்கை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote e shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே நம்ம டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. வைட்டமின் சி, வைட்டமின் B6, calcium, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், பீட்டா கரோட்டின், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகள் போன்ற சத்துக்கள் வந்து இந்த சக்கரவள்ளியில் நிறைந்திருக்குன்னு நண்பர்களே. சக்கரவள்ளி கிழங்கு பயன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடும் வீடியோக்களை உடனுக்குடனே பார்க்க முடியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரவள்ளி கிழங்கை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. உடல் எடையை குறைக்கும். 2. மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். 3. அல்சர் குணமாகும். 4. கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. 5. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். 6. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. 7. புற்றுநோய் வராமல் தடுக்கும். சரி வாங்க நண்பர்களே, இதை பற்றி நம்ம விரிவாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 1. உடல் எடையை குறைக்கும். அதாவது பொதுவாக வந்து கிழங்கு என்றாலே உடல் எடையை வந்து அதிகரிக்க செய்யும் என்று தான் சொல்லுவாங்க நண்பர்களே. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடல் எடையை குறைக்க பயன்படுகிறது நண்பர்களே. பொதுவாக எல்லா வகையான கிழங்குகளும் கொழுப்புகள் வந்து அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்குல வந்து துளி அளவு கூட கொழுப்புகள் கிடையாது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த சக்கரவள்ளி கிழங்கில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது நண்பர்களே. சக்கரவள்ளி கிழங்கு குறைந்த அளவு கலோரிகள் கொண்டது நண்பர்களே. அதனால் உடல் எடையை வந்து குறைக்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும் நண்பர்களே, பசி எடுக்காமல் கட்டுப்படுத்தும். இதனால் வந்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது நண்பர்களே. 2. மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். மாரடைப்பு ஏற்படுவதற்கான காரணம் வந்து அபாயகரமான நோய் வந்து பெரிதமனை தடுப்பு. நம் உடலில் உற்பத்தி ஆகக்கூடிய ஹோமோசிஸ்டியூன் என்றும் அமினோ அமிலம் தான் பெரிதமனை தடுப்பு ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம். சக்கரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 homocysteine ஹார்மோனை கட்டுப்படுத்தி தமனியா தடுப்பை ஏற்படாமல் தடுக்கிறது. இதன் மூலமாக மாரடைப்பு ஏற்படாமல் இருப்பதோடு இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும் நண்பர்களே. 3. அல்சர் குணமாகும். சர்க்கரைவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் மினரல்கள் வயிற்றில் செரிமானத்திற்கு தேவையான நொதிகள் நன்கு சுரக்க செய்கிறது. இதன் மூலமாக சாப்பிட்ட உணவுகள் எளிதில் ஜீரணமாவதோடு செரிமான பிரச்சனைகளை வருவதை தடுக்க உதவுகிறது. இதன் மூலமாக வயிற்றில் உள்ள அமிலங்கள் சமநிலைப்படுத்தப்பட்டு வயிற்று அல்சர் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வருவதால் மிகவும் நல்லது நண்பர்களே. 4. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான சத்து போலட். இது சர்க்கரைவள்ளி கிழங்கில் அதிகமாக உள்ளது. கர்ப்பிணி பெண்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் இதில் இருக்கக்கூடிய போலட் கருவில் இருக்கும் குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் மிகவும் உடம்புக்கு நல்லது நண்பர்களே. 5. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. அடிக்கடி சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலம் பலப்பட்டு பிற நோய்கள் வருவதை தடுக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உன் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இதனால் பலவர் பயனடையலாம்.